இந்தியாவின் மிக முக்கிய வேகப்பந்து வீச்சாளரான Mohammed Shami கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பைக்கு பின் என்ன ஆனார் என்பதை பலருக்கும் தெரியாது. கணுக்காலில் ஏற்பட்ட காயத்தினால் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அவருக்கு எந்த ஒரு போட்டியிலும் வாய்ப்பு கொடுக்காமலேயே இருந்து வருகிறது BCCI. தற்போது காயங்களில் இருந்து மீண்டு வந்துள்ள போதும் வாய்ப்பு கொடுப்பதில் தயக்கம் காட்டி வருகின்றனர். ஆனால் எப்படியாவது இந்திய அணிக்குள் கம்பேக் கொடுக்க வேண்டும் என்கிற முடிவில் உள்ள Shami பெங்களூருவில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமியில் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். BCCI யும் அதற்கு தற்போதைக்கு வழிவிடுவதாக தெரியவில்லை. இதற்கு சாட்சி தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் துலீப் கோப்பைதான். இந்தியாவின் முன்னணி வீரர்களான ரோஹித், கோலி, ரிஷப் பண்ட் உள்ளிட்ட அனைத்து வீரர்களும் இதில் விளையாடி பயிற்சி பெற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர்களும் தயாராகி வருகின்றனர். ஆனால் இதில் Shami விளையாடுவதற்கான வாய்ப்பு மட்டும் கொடுக்கப்படவில்லை. இதேபோல வங்கதேச அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் வரும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்குகிறது. இதிலும் அவரின் பெயர் இடம்பெறாது என தெரிய வந்துள்ளது. BCCIயின் இந்த முடிவுகளுக்கு பின்னால் ஒரு மாஸ்டர் பிளான் இருப்பதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. இந்திய அணி இந்த ஆண்டின் இறுதியில் நியூசிலாந்து அணியுடனான மூன்று டெஸ்ட் போட்டிகள் மற்றும் ஆஸ்திரேலிய அணியுடனான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் என மொத்தமாக எட்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் இந்தியாவின் விதியை தீர்மானிக்கப் போகும் முக்கியமான போட்டிகள் இவைதான். அதுவும் பெரிய அணிகளுடன் மோத வேண்டும். பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர் ஆஸ்திரேலிய மண்ணில் நடைபெற உள்ளது. எனவே இந்த இரண்டு தொடர்களுக்கும் Mohammed Shamiயை கொண்டு வர திட்டமிட்டுள்ளனர். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் இரண்டு முறை இறுதிப் போட்டிக்கு வந்தும் இந்திய அணியால் கோப்பையை வெல்ல முடியவில்லை. எனவே Shami போன்ற முன்னணி பவுலர்களுக்கு அவ்வப்போது நல்ல ஓய்வு கொடுத்து தேவையான நேரங்களில் மட்டும் பயன்படுத்த முடிவு செய்துள்ளனர். அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்போது துலீப் கோப்பை வங்கதேச தொடர்களில் ஒதுக்கப்பட்டுள்ளார் Mohammed Shami. பெங்களூருவில் உள்ள Shamiக்கு பணிச்சுமைகள் அதிகரிக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு முறை கூட கால்களில் வலிகள் ஏற்படவில்லை என கூறியுள்ளார். எனவே Shamiயின் உடல்நிலையும் BCCIயின் திட்டமும் ஒரு சேர அமைந்தால் இந்தியா இந்த முறை கோப்பையை வெல்லும் என்பதில் சந்தேகமே இல்லை.